ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். karthigai மாதத்தில் வரக்கூடிய bharani நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நன்னாளில் ஏற்றக்கூடிய இந்த 365 திரி கொண்ட bharani தீபத்தை பற்றின விரிவான பதிவு தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த தீபத்துக்கு நீங்கள் இந்த 365 திரி கொண்ட ஒரு திரி கொத்து வாங்கிக்கோங்க. மடக்கு அப்படின்னு சொல்கிறக்கூடியது பெருசாக இருக்கும். அது இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய agal இருக்குது. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒரு திரியாக நம்ம திரிச்சுண்டு நம்ம வந்து கஷ்டப்பட வேணாம். ஈஸியாக இது அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு 3 விதமான ஏற்றுறதுக்கு என்ன தேவைப்படும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் எப்பொழுதும் ஏற்றுறது, அப்புறம் உருக்கின நெய், அதுக்கப்புறம் இழுப்பெண்ணெய். இழுப்பெண்ணையும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நெய்வேத்தியத்துக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு பழமோ இல்லை ஏதாவது ஒரு கல்கண்டோ ஏதோ ஒன்று, வெத்தலைப்பாக்கு, பூவு, அதே மாதிரி சந்தன குங்குமம். ஏன்னா நம்ம தட்டுக்கு அகலுக்கு எல்லாமே சந்தன குங்குமம் இட போகிறோம். சரி, இந்த தீபம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம karthigai பண்டிகை அப்போ 3 நாள் விளக்கேற்றுவோம் இல்லையா? அதாவது bharani நட்சத்திரம் இருக்கக்கூடிய bharani deepam சாயங்காலம் ஏற்றுறது, வீடு முழுக்க நம்ம agal vilakku ஏற்றி வைப்போம். அடுத்த நாள் திருக்கார்த்திகை பண்டிகை அன்னைக்கும் நம்ம வீடு முழுக்க ஏற்றி வைப்போம். மூணாம் நாளும் நம்ம ஏற்றி வைப்போம். ஆனால் இந்த ஒரு 365 திரி கொண்ட bharani deepam அப்படிங்கிறது என்ன விசேஷம்னா, திருக்கார்த்திகை அன்னைக்கு காலையில் நம்ம திருவண்ணாமலையில் bharani deepam ஏற்றுவாங்க இல்லையா? அதாவது காலை வேளையில் bharani நட்சத்திரம் இருக்கிறப்போ ஏற்றக்கூடியது இந்த முக்கூட்டல் எண்ணெயை வச்சு ஏற்றக்கூடியது தான் இந்த 365 திரி கொண்ட bharani. அதுதான் விசேஷம். என்னன்னா இது நம்ம காலையில் சுக்கிரன் புதன் உரையில் ஏற்றக்கூடியது. அதனால் இது வெற்றி கிட்டும், எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். குறிப்பாக bharani நட்சத்திரம் யாருக்கு இருக்கோ அவங்க இந்த தீபத்தை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாக நீங்கள் 5 agal வச்சு 5 vilakku வைத்து ஏற்றுற bharani deepam வேறு, இந்த bharani தீப procedures வேறு. அதுக்காக தான் நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு போன தடவை நான் வீடியோ போட்டும் போதும் அந்த குழப்பம் இருந்தது. நான் வந்து கமெண்ட்ஸில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா 365 திரி கொண்டு ஏன் ஏற்றுறோன்னா, ஒரு வருஷத்தில் 365 நாள் இருக்கு இல்லையா? எல்லா நாளும் நம்ம விளக்கேற்றிட்டு தான் வருவோம். ஆனால் ஒரு சில நாட்கள் நம்ம தவற விட்டுருப்போம். அதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம ஒரே நாளையும் bharani நட்சத்திரமும் கூடுற அந்த karthigai மாதத்தில் ஏற்றக்கூடிய இந்த vilakku வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எந்த ஒரு நோய் நொடி ஏதாவது வீட்டில் உடம்பு படுத்தின்னு இருக்கு, பண கஷ்டம் இருக்குது, அதே மாதிரி நம்ம ஏதோ ஒரு காரியம் செய்கிறோம் அதில் வெற்றி கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுக்கிரன் புதன் ஓரை அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபம் எப்போ ஏற்றணும்னா bharani நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நேரம், காலை வேளை நாள், karthigai மாதம். அது எப்போ வருதுன்னா 13/12/2024 வெள்ளிக்கிழமை காலை நீங்கள் 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த விளக்கை ஏற்றலாம். bharani நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் இந்த விளக்கை ஏற்றணும்னு அவசியம் இல்லைங்க. யார் வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனால் அந்த நேரத்தில் bharani நட்சத்திரம் இருக்கணும். சாயங்காலம் நான் ஏற்றுறேனே, 5 vilakku கொண்டு ஏற்றுறோமேனா அது வேற, அந்த bharani deepam வேற. 5 விளக்குகள் வைத்து நீங்கள் ஏற்றலாம். அது நீங்கள் முதல் நாள் 12ஆம் தேதி சாயங்காலமே நீங்கள் ஏற்றிடலாம். இது வந்து காலை வேளையில தான் ஏற்றணும். இது ஏற்றுறச்சே bharani நட்சத்திரமும் இருக்கணும், அதே மாதிரி karthigaiயும் இருக்கணும். அதுதான் இதோட தாத்பரியம். நான் வருடா வருடம் இந்த வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். இது 365 திரி கொண்டு மட்டும்தான் நம்ம ஏற்றணும். ஸோ இது மாதிரி நம்ம பூஜை அறையில் சுவாமிக்கு முன்னாடி ஒரு பித்தளை தாம்பாளத்தில் இந்த மடக்கோ அகலையோ வச்சு ஏற்றிட்டு ஏதாவது ஒரு பழமோ இல்லைன்னா ஒரு கல்கண்டோ வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி பூக்களால் நம்ம இதை அலங்கரித்து தூப தீபம் காட்டணும். இந்த தீபத்தை ஏற்றுற சமயத்தில் சொல்லக்கூடிய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தீபம் ஜோதி பரபிரம்ம தீபம் சர்வ தமோபகம் தீபனே சாத்யத சர்வம் சந்தியா தீப நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அதே சமயம் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் தீபம் ஏற்றரிச்சு அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். தீபம் ஏற்றி முடிச்சுட்டு நம்ம வந்து தீபாரதனை காமிக்கணும் சுவாமிக்கு. இது திருப்பி நான் சொல்கிறேன், இந்த 365 திரி கொண்ட இந்த தீபத்தை நம்ம 13ஆம் தேதி காலையில் நம்ம ஏற்றணும், 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே. இப்போ நீங்கள் 5 agal கொண்ட bharani deepam ஏற்றுற வழக்கம் இருந்ததுன்னா அதை 12ஆம் தேதி சாயங்காலம் கூட நீங்கள் ஏற்றலாம். அதனால் இது வந்து 365 திரி கொண்ட vilakku ஏற்றுதல் முறை. இது வந்து பார்த்திங்கன்னா karthigai bharani நட்சத்திரம் இருக்கக்கூடிய சமயத்தில் காலையில் ஏற்றுவது. எப்போதுமே திருவண்ணாமலையில் எப்போ காலையில் ஏற்றுறாங்களோ அந்த சமயத்தில் தான் நாங்கள் ஏற்றுறது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு வழக்கம், இந்த 365 திரி கொண்ட bharani deepam ஏற்றுவது. அதனால் எல்லோருமே ஏற்றலாம். நோய் நொடி நீங்குவதற்கு, அனைத்து விஷயங்களிலும் வெற்றி காண்பதற்கு, இப்போ பசங்கள்லாம் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்கன்னா எல்லா விஷயத்துலையும் வெற்றி பெறணும் அப்படின்னு வேண்டிட்டு கூட நீங்கள் இதை செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.